ஆறு லட்ச கடனை ஆறு மாசத்துல ஒரு சாய் சகோதரி அடைச்சிட்டேன் சாயனா. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நீங்க சொன்ன வழிமுறையில அதை நான் அடைச்சேன். ரொம்ப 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 மகிழ்ச்சி. இனி நான் கடனே வாங்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரத்துல தான் நான் கடன் வாங்கணும், முன்னாடி நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சாய் சகோதரி ஃபோன் பண்ணி கடன் அடைச்சதுக்கு அப்பாவுக்கு நன்றி சொல்ல சொன்னாங்க. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். பொதுவாகவே இந்த கடனை எப்படி அடைக்கிறது, நான் வாங்கின கடனை எப்படி அடைக்கிறது தான் இந்த இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்லலாம். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நம்மளுடைய சீரடி பயணம் தொடங்குது. நான் சீரடிக்கு போய் இருபத்தி எட்டாம் தேதி வரா மாதிரி இருக்கு. கண்டிப்பா இந்த பயணம் நல்லபடியா இருக்கணும்னு நீங்க வேண்டிக்கிங்க. காரணம், பாபா அனுமதி இல்லாம நம்ம ஷீரடிக்கு போக முடியாது. எனவே பாபாவோட அனுமதியோட இந்த பயணம் நல்லபடியா இருக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பா நான் ஷீரடியில உட்காந்து துவாரகமாயில உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். உங்க பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். வாங்க நாம கடனை எப்படி அடைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷமா ஃபோன் பண்ணாங்க. சாய்னா, போன வாரத்தோட என்னுடைய ஆறு லட்ச ரூபா கடனை நான் அடைச்சிட்டேன் சாய்னா. ரொம்ப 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 சந்தோஷம். திக்கு தெரியாத காட்டுல இருந்த நான் கடன் வாங்கிட்டு எப்படி இந்த கடனை அடைப்பேன்ற எனக்கு தெரியாம முழிச்சிருந்தேன். ஏன்னா யாருக்கு வட்டி கட்டுறது, ஏன்னா கொடுத்தவங்க எல்லாம் சும்மா இல்லை, வட்டி கொடுத்துருப்பாங்க. நான் யாருக்கு இவங்களுக்கு வட்டி கொடுக்கணும், நான் சம்பாதிக்கிறது பார்த்தா கொஞ்சமாக தான் இருக்கு. வருமானம் எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. வருமானம் வரத்துக்கான வழியும் தெரியல. ஆனால் கடன் மட்டும் ஆறு லட்ச ரூபா ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப அத்தியாவசிய தேவைக்காக தான், மருத்துவ சேவைக்காகவும் படிப்புக்காக தான் வாங்கியிருந்தேன். மற்றது நான் ஆடம்பரத்துக்கு வாங்கவே இல்லை சாயனா. எனவே அப்போ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தேன். அப்போ நீங்கள் ஒரு வீடியோ போட்டு இருக்கிறீங்க, இப்போல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பழைய வீடியோ கூட இருக்கு. கடனை அடைக்கிறதுக்கான ஒரு சில எளிய எளிய வழிமுறைகள்லாம் சொல்லியிருந்தீங்க. சரி, சும்மா முயற்சி பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி நான் சில முயற்சிகள் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே பாபா எனக்கு மிகப்பெரிய அற்புதம் செஞ்சார் சாயனா. அந்த ஆறு லட்ச ரூபாவை எனக்கு ஆறுல ஆறு மாசத்துல அவ்வளோ அழகாக அடைச்சி கொடுத்தாரு. உங்களுக்கும் உங்க பாபாவுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். இனி நான் கடன் வாங்க மாட்டேன்னு சொல்லி கடைசியா சொல்லி முடிச்சது தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். பொதுவாகவே சாய்ராம், கடன் நாம ஏன் வாங்குறோம், எதுக்கு வாங்குறோன்றது தெரியாமே வாங்கியிருப்போம். முதல்ல நாம நான் நிறைய பேர் எனக்கு கடன் சாய்னா எனக்கு எவ்வளோ கடன்னா எனக்கு கடன் பிரச்சனை தீரணும்னு ஃபோன் பண்ணுவாங்க. நான் முதல்ல கேட்பேன், எவ்வளோ கடன் இருக்குன்னு முதல்ல கேட்பேன். கடனா மூணு லட்சம், நல்லா கரெக்டாக சொல்லுங்க, நான் அப்பதான் வேண்டுவேன்னா மூன்றரை லட்சம் நாலு லட்சம் கரெக்டாக சொல்லுங்கன்னா எனக்கு தெரியல சார் நான் எவ்வளோன்னு, வட்டியெல்லாம் சேர்த்தா எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியலன்னு. முதல்ல அவ அப்படி சொல்வதே மிகப்பெரிய தவறு. நாம் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறோன்றது இன்னைக்கு தேதி வரைக்கும் நமக்கு தெரியணும். வட்டியோட நம்ம எவ்வளோ கட்டணும், நம்ம யார்கிட்ட வாங்கணும், இந்த இந்த விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. கடன் வா கடன் அடைக்க முடியாதவங்க கிட்ட போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. ஏன் கடன் அடைக்க முடியலன்னா இந்த விஷயம் தெரியணும். நான் இன்னைக்கு கேட்குறேன், அக்டோபர் மாதம் முடியும் போது உங்களுடைய மொத்த கடன் எவ்வளவு, அதை வட்டியோட சேர்த்து யார் யார்கிட்ட எவ்வளோ வாங்கினீங்கன்னா தெரியாதுன்னு வாங்க நிறைய பேர். ஏதோ அவங்க கிட்ட வாங்கினேன், குடிக்கிட்ட வாங்கினேன், அங்கே வாங்கினேன், கைமாத்தா வாங்கினேன், இவருக்கு இவ்வளோ கொடுத்தேன்னா சொல்லுவாங்கன்ட்டு ஃபிங்கர் டிப்ஸ்ல அவங்களுக்கு தெரியாது.
அப்போ நாம் கடன் அடைக்கணும்னு முடிவு பண்ணணும் சார். உங்க கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப எளிய வழி, இதை மட்டும் செஞ்சு பாருங்க. ஆறு மாசத்துல இல்லை, நீங்கள் மூணு மாசத்துல கூட முடிச்சிடலாம், எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும். முதல்ல நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினீங்கன்றத முதல்ல ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க, ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் எடுங்க, நல்லா பெருசாகவே எழுதுங்க. யார் யார்கிட்ட எவ்வளவு கடன் வாங்கினீங்க, எதற்காக வாங்கினீங்கன்னு பக்கத்தில் எழுதணும் முதல்ல. அது ரொம்ப முக்கியம். கடன் வாங்கினது முக்கியம். யார்கிட்ட, ஒருத்தர்கிட்ட, குமார்கிட்ட ஐம்பதாயிரமோ ஐம்பதாயிரம் எழுதணும். எதற்காகன்னு சின்னதாக, ரொம்ப பெருசாக வேணாம். குமார்கிட்ட நான் வந்து அவசர தேவைக்கு வாங்கினேன், ஏதோ ஒரு தேவைக்கு வாங்கியிருப்பேன். முதல்ல யார் யார்கிட்ட எவ்வளோ கடன் வாங்கினீங்கன்னு முதல்ல எழுதுங்க. ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துங்க, எவ்வளோ கடன் வாங்கினதை முதல்ல எழுதுங்க. எழுதிட்டு அதில் வந்து ஒருத்தர்கிட்ட ஐம்பதாயிரம், ஒருத்தர்கிட்ட ரெண்டு லட்சம், ஒருத்தர்கிட்ட இருபத்தஞ்சாயிரம், ஒருத்தர்கிட்ட பத்தாயிரம், இப்படி ஏதாவது கடன் வாங்கியிருப்பீங்களே, அதில் இருக்கிறதுல ரொம்ப கம்மியாக இருக்கிற கடன், கம்மியாக இருக்கிற கடன் நம்ம கிட்ட ஒரு அஞ்சு லட்சம் கடன் வாங்கியிருக்கணும், ஒருத்தர்கிட்ட ஒரு முப்பதாயிரம் தான் வாங்கியிருப்போம். ஆனால் அந்த முப்பதாயிரம் கட்ட முடியாமல் கூட இருக்கும். முதல்ல அந்த பேரை எடுத்து மேலே எழுதுங்க. சாய், ஒரு உதாரணத்துக்கு குமார்கிட்ட நான் முப்பதாயிரம் வாங்கியிருக்கிறேன் பாபா, இந்த கடன் அடைக்கிறதுக்கு எனக்கு வழி காட்டுங்கன்னு சொல்லி மற்ற எல்லாருடைய பேரும் எழுதணும். பெரிய சின்ன சின்ன அமௌண்ட்டாக எழுதினுவாங்க, பெரிய அமௌண்ட்டு லாஸ்ட்டாக இருக்கும், சின்ன அமௌண்ட்டு மட்டும் கீழே இருக்கட்டும். எழுதி பாபா கிட்ட ஒயிட் பேப்பரில் நல்லா கேட்டுங்க, ஒயிட் பேப்பரில் சின்னதாக இவ்வளோ பெரிய பேப்பர் போதும். நிறைய கடன் வாங்கினா பெரிய பேப்பராக இருக்கும், கொஞ்சமாக கடன் வாங்கினா சின்ன பேப்பராக இருக்கும். எவ்வளோ பேர் கடன் வாங்கி ஒரு நாளாக மடித்து உங்கள் வீட்டில் பாபாவோட படம் இருந்தாலும் சரி, பாபாவோட சிலை இருந்தாலும் சரி, மடித்து கீழே வச்சுருங்க பாபா பாதத்தில். காலையில் வியாழக்கிழமை காலையில் இது எல்லாமே காலையில் பண்ணணும். கடன் வாங்கிறதுக்கு, கடன் அடைக்கிற பூஜை காலையில் தான் பண்ணணும். பாபாவுக்கு பிடிச்ச ஒரு டம்ளர் பால், இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு இனிப்பு வச்சுட்டு பாபா முன்னாடி உட்காந்து, பாபா இந்த கடன் அடைக்கிறதுக்கான வழி எனக்கு தெரியல, என் வருமானம் வரல, எனக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் கடன் வந்து என் த தலையை பிச்சுக்கின்னு போகுது, வாழ நிம்மதியாகவே இல்லை, நீ இந்த கடன் அடைக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யணும் பாபா சொல்லிட்டு, உங்களுக்கு தெரிஞ்சால் பாபாவோட நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லலாம், இல்லைன்னா உங்களோட பாபாவோட மந்திரத்தை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். பாபா கிட்ட சொல்லி முடிக்கணும். முடிஞ்சால் பாபாவுக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. சும்மா சொல்றதுல நூற்றி எட்டு மந்திரம் சொல்லும் போது அர்ச்சனை பண்ணுங்க. பாபாவோட நேரடியாக பார்த்து உங்கள் கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நூற்றி எட்டு மந்திரத்தை சொல்லி, இல்லை பாபாவுக்கு அர்ச்சனை பண்ணி, இல்லை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஏதோ ஒன்று பண்ணணும். காலையில் ஆறு மணிக்குள்ளே பண்ணுங்க. எழுந்து எழுந்து பாபா முன்னாடி இதை பண்ணணும். வியாழக்கிழமை பண்ணிட்டு ஒரு ஒன்பது காயினை பாபாவுக்கு காணிக்கையாக கொடுங்க. அப்பா என்னுடைய கடன் தீர்வதற்கு இந்த ஒன்பது காயினை நான் உனக்கு கடனாக தரேன், என் கடனை தீர்றதுக்கு நான் உனக்கு காணிக்கை தரேன், நீ இதை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட ஒரு ஒன்பது காயினும் அவருடைய ஒன்பது பேர் வச்சிருக்கிறீங்களா அதை வச்சிருங்க. வச்சுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கினேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒன்பது காயின் பாபா கிட்ட வச்சு நாங்கள் தரோம்.
ஒன்பது வியாழக்கிழமை இல்லை, ஒன்பது காயின்னு ஒரு வியாழக்கிழமை பன்னெண்டு வாரம் பண்ணணும். நம்ம மொத்தம் மூணு மாதம் வரும், நாலு வாரம். நாலு வாரம் என்பது ஒரு மாதம். அவங்க பன்னெண்டு வாரம் பண்ணணும். ஒன்பது ஒன்பது காயினா மொத்தமாக வச்சுக்கினே வாங்க. பாபா கிட்ட ஒவ்வொரு வாரமும் பாபாவுக்கு அந்த நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லுங்க, இல்லை ஓம் சாய் சொல்லுங்க. பாபாவுக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கடன் இருக்குல்ல, அந்த பேரை மடித்து கீழே வைக்கணும், லைனை எழுதிருக்கணும். அதில் முதல் கடன் அடைக்கிறதுக்காக நாம பிளான் பண்ணலாம். முதல்ல பாபா அவர் வந்து கடன் அடைக்க மாட்டார், உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வழியை காட்டுவார். உங்களுக்கு பணம் முதல்ல எங்கேயாவது வரணும், ஏதோ ஒரு விதத்துல பாபா உதவி செய்வார். ஏன்னா நம்ம பணம் வந்தால் தானே கடனே அடைக்க முடியும். பணம் வராமல் நம்மளால கடன் அடைக்க முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுவார் பாபா, முதல்ல உங்களுக்கு எங்கேருந்து பணம் வரணும், என்ன வழியிலேருந்து வரணும், இந்த முப்பதாயிரம் அடைக்கிறதுக்கான வழியை சோர்ஸை காட்டுவார். முப்பதாயிரம் கண்டிப்பாக இந்த மூணு மாசத்துக்குள்ள இல்லை, இந்த ஒரு ஆரம்பிச்சு நாலாவது வாரத்துலேயே நீங்கள் அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதான் ஒரு மாசத்துக்குள்ள முப்பதாயிரம் அடைஞ்சோடனே இந்த பேரை அழிச்சிட்டு பாபா கோடான கோடி நன்றிகள், ஒரு கடன்லேருந்து என்னை மீட்டு எடுத்துட்டீங்க. அடுத்த கடன் யாருன்னு ரெண்டாவது லிஸ்ட்ல இருப்பார்ல, அவர் கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் வேண்டிங்கன்றார். அவர் கடன் அடைக்கணும். நான் அவரோட பேர் எழுதி வச்சுட்டு, பாபா நீங்கள் என்ன தெரிய தெரியும் இந்த கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் காட்டணும். நீங்கள் பேங்க்கில் வாங்கினாலும் சரி, நகை நகை அடகு வச்சிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் எல்லாத்தையும் எதா இருந்தாலும் அதில் எழுதி வைங்க சார். கடன் வாங்கினது ஒருத்தர்கிட்ட வாங்கினது மட்டும் இல்லை, எங்கே வாங்கியிருந்தாலும் அந்த பேரை எழுதி வைங்க. பேங்க்கில் வாங்கியிருந்தால் பேங்க் பேர் எழுதி வைங்க, எந்த பேங்க் அந்த பேரை எழுதி வைங்க. இப்படி கடனை நாம் பிரித்து வச்சு நம்ம பண்ணணும். அப்போ பின்னாடி இருக்கிறவங்களும் அடைக்க வேணாம், ஆனால் கண்டிப்பாக அடைக்கணும். ஆனால் மொத்தமாக ஒரு இந்த சொல்லுவாங்கள்ல, மொத்தமாக ஒரு நாலஞ்சு கட்டை கொடுத்தா அவங்களால உடைக்க முடியாது. ஆனால் தனித்தனியாக ஒரு சொல்லி அந்த கட்டையை கொடுத்தா தனித்தனியாக தான் ஈஸியாக உடைப்பீங்க. நாம் கடனை பிரித்து விட்டால் கடன் அடைப்பதன் நோக்கம் நமக்கு கம்மியாக தெரியும். ஆறு லட்சம் கடன் போது நமக்கு ஒரு பயமாக இருந்தது அவங்களுக்கு. நான் சொன்ன மெத்தடில் இவருக்கு ஒரு முப்பதாயிரம் தானே, முதல்ல முப்பதாயிரம் கொடுக்கலாம், ஒரு ஆள் போயிட்டாரு. இன்னொருத்தர்கிட்ட எண்பதாயிரம் வாங்கியிருந்தாங்களாம், எண்பதாயிரம் தானே, அந்த எண்பதாயிரம் போது நமக்கு நான் பெருசாக தெரியாது, எண்பதாயிரம் தானே, அதை அடைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு இன்னொரு விஷயத்தை நான் அவங்களுக்கு தெளிவாக பண்ணாங்க. நான் சொன்னேன், கடன் வாங்கினவங்ககிட்ட இந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்காதீங்க, கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினவங்ககிட்ட நேரடியாக சொல்லுங்க, எனக்கு டைம் கொடுங்க, டைம் கொடுத்தா அவங்க கடனை அடைப்பேன். இப்படி நேரடியாக கடன் வாங்கிக்கிட்ட உண்மையை பேசிக்கிட்டீங்கன்னா அவங்க டைம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நாம் என்ன பண்ணுவோம்னா அவங்க கிட்ட பேசாமல் இந்த கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குவோம், இன்னொரு கடன் பெருசாகும். அவங்க கிட்ட நான் அதான் சொன்னேன், உங்களுக்கு கடன் அடை வாங்கிட்டேன், இந்த கடன் அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, இனி கடன் வாங்கக்கூடாது. கடன் யார்கிட்ட வாங்கினே அவங்ககிட்ட உட்காந்து, அப்பா எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, உன் கடனை நான் ஒரு காசு இல்லாமல் திருப்பி கொடுத்துருவேன், ஆனால் எனக்கு நேரம் வேண்டும், தயவு செஞ்சு நீ வந்து அடிக்கடி தொல்லை பண்ணினா தரமாட்டேன், தரமாட்டேன்ல, தர முடியாத சூழ்நிலை, என் நிலைமையை புரிஞ்சுக்கோ, ஆனால் உனக்கு கடன் நான் கண்டிப்பாக தருவேன்னு சொல்லி நான் பேச சொன்னேன் அவங்க கிட்ட. அதே மாதிரி அவங்க யார் யார்கிட்ட கடன் வாங்கினாங்க எல்லார்கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்களும் ஏம்மா எனக்கு பணம் கொடுத்துட்டா போதும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்குனாங்க. நம்ம உண்மையை ஒத்துக்குனா அவங்க ஒத்துக்கிறாங்க. அதெல்லாம் இதுதான் என் சகோதரி சொன்னாங்க. நீங்க சொன்ன மாதிரியே நான் உங்ககிட்ட பேசணும் சார், எல்லாரும் ஒத்துக்குனாங்க. நான் கடன் காசு கொடுத்தா போதுன்ற அவங்க மனநிலைக்கு வந்துட்டாங்க. என் நிலைமையை புரிஞ்சுட்டாங்க. கண்டிப்பா உங்களுக்கும் பாபாவுக்கும் கோடான கோடி நன்றி சாரான்னு சொன்னாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, நாம கடன் அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த கடன் வாங்கினவங்கிட்ட நம்ம நிலைமையை சொல்லி, இதுதான் நிலைமை, நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்காவது போங்க, எங்க வேணாலும் போங்க, என்னால முடியாது, நான் கடன் கொஞ்சம் கொஞ்சமா தரேன், கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க கிட்ட பேசிட்டீங்கன்னாவே உங்களை உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அப்புறம் கடன் அடை, ஏன்னா நீங்க தொந்தரவு பண்ணாதான் மனசு அலைப்பாஞ்சிக்கினே இருக்கும். தொந்தரவு பண்ணாம விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், நீங்க அந்த கடன் அடைக்கிறதுக்காக வேற எங்கேயும் கடன் வாங்க மாட்டீங்க. உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கு ஒரு வழியும் கிடைக்கும், மனம் அமைதியா இருக்கும். எனவே நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் யார் யார்கிட்ட கடன் வாங்கினன்ற ஒரு லிஸ்ட் எழுதுங்க, பாபா பாதத்துல வைங்க. அதுல இருக்கிறத ரொம்ப சின்ன அமௌண்ட்டை மேலே எழுதுங்க, பெரிய அமௌண்ட்டை கீழே எழுதிங்க. ஒவ்வொரு கடனாக அடைச்சினே வருவீங்க. கடைசியில் இருக்கிற அமௌண்ட்டு பாபா அடைச்சி கொடுப்பார், பெரிய அமௌண்ட்டு பாபா அடைச்சி கொடுப்பார். ஏன்னா அதுக்கான வருமானம் நமக்கு இருக்காதுல்ல. இவங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கடன் கடைசி அமௌண்ட்டு, ஆறு லட்சம்ன்றது சின்ன சின்ன அமௌண்ட்டு, மூணு லட்சம் இவங்க கட்டிட்டாங்க. கடைசியாக மூணு லட்சம் ரூபாய் கடனை எப்படி அடைச்சாங்கன்றது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இவங்க நினச்சி பார்க்காத இடத்துலேருந்து ஒரு அமௌண்ட் வந்தது சாய்ராம். இவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு ஒரு சொத்து இருந்திருக்கு. அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. ஆனால் ஒரு சொத்து இவங்க சகோதரன் விற்கிறாரு. ஆனால் இவங்களோட கையெழுத்து அதுக்கு தேவையா? இவங்க கையெழுத்து இல்லாமல் விற்க முடியாது. ஏன்னா அது கூ கூட்டு பட்டாவாக இருக்க ஏதோ சொன்னாங்க அவங்க. இந்த கையெழுத்து போடணும், இவங்க இவங்க போட்டால் தான் எதிர் வாங்குறவர் வாங்க முடியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அண்ணன் எந்த பணமும் தரமாட்டேன்னு சொல்லியிருந்தவர், இந்த அம்மா கையெழுத்து வேணும்னு இந்த அம்மாவை கூப்பிட்டு, இவங்க அதெல்லாம் பணம்லாம் வரும்னு கனவுல கூட நினச்சிப்பாங்களே, அவங்க கூப்பிட்டு கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்களாம். ஏன்னா அந்த இடத்தோட வேல்யூ அதிகம். தான் சகோதரிக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு. இவங்க இது கேட்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பத்து லட்ச ரூபா அதை மூணு லட்சம் கடன் அடைச்ச உடனே தான் இந்த பத்து லட்ச ரூபா க வந்திருக்கு. இந்த பணம் வரும்னு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் கடைசி நேரத்தில் பாபா ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு அந்த பத்து லட்ச ரூபா வந்து மீதி மூணு லட்ச ரூபா அடைச்சிட்டு இந்த ஏழு லட்ச ரூபா கையில் இருக்குன்றாங்க. நான் பாபாவுக்கு பூஜை செய்யும் போது உண்மையிலேயே சாய்ராம் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணம் வந்தது. மூணு லட்சம் கடனாக அடைஞ்சிடுச்சு, எனக்கு ஏழு லட்ச ரூபா கையிலேயே இருக்கு. உண்மையிலேயே பாபாவை நான் விட மாட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் ரொம்ப தேவையில்லாமல் நான் கடன் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, கடைசியாக பெரிய அமௌண்ட் இருக்கு, நம்மளால அடைக்க முடியுமா, இந்த அடைக்க முடியுமான்ற கவலையோட நீங்க அந்த பூஜை செய்ய வேணாம். அது கடவுள் பார்த்துப்பார். அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக தான் இருந்தாலும், என்ன சொல்றேன்னா, இது உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அவங்க சொன்னது எவ்வளோ கடனாக இருந்தாலும் பாபா பார்த்துப்பார். ஆனால் நாம் நம்பிக்கையோடு அந்த பூஜை செஞ்சுக்கினே வாங்க. ஒவ்வொரு கடன் அடையும் போது அந்த பேர் அழிச்சிட்டு பாபா உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள் சொல்லி நன்றி சொல்லிக்கினே வாங்க. நீங்கள் வாங்கிய கடன் அனைத்தும் பாபா அடைத்து கொடுப்பார். ஆனால் அத்தியாவசியமாக வாங்கின கடனை மட்டும்தான், ஆடம்பரத்துக்கு வாங்கின கடனை நீங்கள் தான் அடைக்கணும்.
நான் பெருசாக கார் வாங்கினேன் சாய்ராம் பந்தாவுக்கு, நான் பெரிய ஃபோன் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன். இதெல்லாம் ஆடம்பரமான ச இது. நீங்கள் தான் கஷ்டப்பட்டு அடைச்சாகணும், அது பாபா அடைக்க மாட்டார். நான் சீரியஸாக சொல்றேன், பாபா அடைக்க மாட்டார். நீ நம்ம ஆடம்பரத்துக்கு எது எதோ வாங்கிட்டு அப்புறம் பாபா அடைப்பான்னு கம்முன்னு உக்காந்துருந்தா எந்த கடவுளுமே அடைக்க மாட்டார். அத்தியாவசியத்துக்கு நீங்கள் வாங்கி அந்த கடனை பாபா கண்டிப்பாக அடைப்பார். நான் சொன்ன வழிமுறையை எளிய வழிமுறை தான். ஒரு பன்னெண்டு வாரம் செஞ்சு பாருங்க, ஒரு நல்ல பலன் கிடைக்கும் சாய்ராம். ஓம் சாய்ராம்.